இந்த பைரவி வந்துட்டு இப்போ நம்ம கௌதம், ஜானகி இவங்களோட காலில் மட்டும் இல்லாமல் இலக்கியாவோட கால்லயே விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டினது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே வீட்டு பக்கம் வந்து வந்து சேர்ந்துடாதீங்க, ஏற்கனவே நீங்கள் வந்து இப்போ எல்லா பிளானும் பண்ண மாதிரி தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போது வேற வழியே கிடையாது, நீங்கள் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும். நான் எல்லா எல்லா விஷயத்தையுமே வந்து இப்போ நான் உங்ககிட்ட வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டேன். நீங்களே வந்து இப்போ இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்தீங்க. நாங்கள் ஜெயிச்சா, அப்போது நாங்கள் ஜெயிச்சிட்டோம், அப்போது வீட்டை விட்டு வெளியே போங்க, வீட்டு பக்கம் வந்து சேர்ந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு கான்ஃபிடென்ட்டோட சொல்லிட்டு போனாங்க. ஆனால் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த பைரவி வந்து இப்போ மறுபடியும் என்ட்ரி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே வந்து இப்போ இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து இப்போ பைரவி வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்னும் போது போய் தான் ஆகணும். அதை தவிர வந்து இப்போ வேற வழி இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு பைரவி கிட்ட அப்படியே செம்ம கோவத்தோட வந்து இப்போ பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க, இதுக்கு மேல வந்து இப்போ கண்டிப்பா உங்களெல்லாம் வந்து சும்மாவே விட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா அதே சமயம் வந்து இப்போ இலக்கியா வந்துட்டு இப்போ மெடிக்கல் மிராக்கல் பண்ணாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம்கே ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எஸ்எஸ்கேவே நம்ம இலக்கியா கிட்ட நீயே வந்து இப்போ என்ன அந்த இடத்த எடுத்துக்கோ, நான் இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு தெரியாம தான் இருந்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொன்னதை அப்படியே பிக்கப் பண்ணி ஃபாலோ பண்ணி அதை வந்து இப்போ என்ன டெலிவரி பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இலக்கியா இருந்துட்டு எஸ்எஸ்கே வச்சு வாங்கினதுல எஸ்எஸ்கே வந்துட்டு உள்ள வந்து அந்தர் பல்ட்டி அடிச்ச உடனே பைரவிக்கு பயங்கர ஷாக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எஸ்எஸ்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்க பாரு பைரவி, இதுக்கு மேல இங்க எதனா பேசிட்டு இருந்தா அப்படின்னு வையேன், கண்டிப்பா உன்னை பத்தி மொத்த ரகசியத்தையும் நான் கௌதம் கிட்ட சொல்லிடுவேன், உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும், நான் செய்யறதை இங்க என்ன செய்ய விடு, இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ என்ன நடக்கும்னு தெரியாது, இந்த இடம் வந்து இப்போ இலக்கியோட பேருக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன மாணிக்கையாவும் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோட, அவருக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஃப்ரீயாக கொடுத்தா கூட வந்து இப்போ என்ன அந்த இடத்த கொடுக்கணும், ஆனால் வேற யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த இடத்த நம்ம இலக்கியாவுக்கே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாதான் இப்போ அவங்களுக்கு ரொம்ப வந்து இப்போ என்ன சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இந்த இடத்த வந்து உங்க பேருக்கு எழுதி தரமா அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா கிட்ட வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்தடுத்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஒழுங்கா யோசிக்கவே யோசிக்காம ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம கௌதம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பா பைரவி வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு. கூடவே நம்ம வெங்கட்ராமனும் அவரும் வந்து இப்போ என்ன இப்போ ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா இந்த பைரவியோட சாப்டரை வந்து இப்போ என்ன க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. பைரவியோட சாப்டர் வந்து இப்போ என்ன எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால வந்து இப்போ என்ன வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க உள்ள வரீங்க, உள்ள வந்தீங்க காலை வெட்டிடுவேன், ஒழுங்கு மரியாதையா வந்து இப்போ என்ன வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிய துரத்த ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா மட்டும் தான் வந்து இந்த வீட்ல இருக்க முடியும் அப்படின்ற சிச்சுவேஷன் வரப்போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.